பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல் இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு. பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல் இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு. அதன் பலனாய் உடனே பரிசாய் கிடைப்பது காதர் இந்த பழ செருப்பு. காதர் இந்த பழ செருப்பு.
என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னால. சப்பா என்ன வெயில்.
அதெல்லாம் வேலை வெட்டிக்கு போனால் வெயில் தெரியாது.
ஆமாம், இவர் அப்படியே ஐஸ்லாண்டில் ஆரஞ்சு ஜூஸ் விற்கிறாரு. ஆட்டு மந்தையில் ஆட்டு புழுக்க அள்ளுறவன் தானே நீ? பெரிய மைசூர் மகாராஜா மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. குடிக்க கஞ்சி இல்லை, குண்டிக்கு கோவணம் இல்லை, ஐயாவுக்கு பேச்சு புளித்த மட்டும் பாரு. வந்துட்டேன்.
ம் ஒன்றுமே தெரியலையே.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பேப்பர் படிச்சுக்கிருக்கேன்.
எங்கே அதை வாசி?
கா இல் ல தோடர்.
பொம்பளை பிள்ளை படத்தை பார்க்க தானே வந்த. எழுத்துக்குட்டி படிக்கவே ஏழு வருஷம் ஆகும், நீ எல்லாம் பேப்பர் படிக்க வந்துட்ட. எந்திரிச்சு போ போ.
நீ அதுக்கு தானே வந்திருக்க. முகரைய பாரு.
யோ மானே, டீ ஒன்று போடியா. என்ன பண்ணுறது, உன் கடைக்கு வந்து இந்த மூத்திரத்தை குடிக்கணும்னு எங்கள் தலையெழுத்து.
பால் குடிச்ச பூனை அடுப்படியை தேடிதான் வரணும். எங்க வேணாலும் இங்காண்டி வரணும்.
கரெக்டாக சொல்லிவிட்டேன். உன் கடையில் வந்து இந்த மூத்திரத்தை குடிக்கணும்னா உன் கடைக்கு தான்யா பெருமை. சூப்பராக பேசுகிறையா. பேசாமல் பட்டிமன்றத்துக்கு பேச்சாளரை போயிடலாம். சரி, ஒரு டீ நல்லா குடிக்கிற மாதிரி எடுத்துட்டு உடியா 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 உடியா.
இருடா எடுத்துட்டு வரேன். இந்தாடா, காலையிலே வந்துட்டேன், வியாபாரம் கிளுகிளுன்னு இருக்கும்.
யோ என்னையா இது, பால் போட சொன்னா பால் டாயில பஞ்சாமிரதத்தை கலந்து வச்சிருக்க. என் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ தாண்டியே.
டேய், நீலாம் இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் நஷ்டம் கிடையாது. குடுறா டேய்.
காலையில் நல்ல வார்த்தையை பேசப்பா, சாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்க.
சரியா சொன்னீங்க மச்சான், கோவப்படாதியே. காலையிலே ஆத்தா சொல்லுச்சு, நாலு இடத்துக்கு போனா நாய் குலைக்க தாண்டா செய்யும், அதை பார்த்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லுச்சு. இப்போ நான் ஏதாவது கோவப்பட்டனா? இல்லை இல்லை,
கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஏன்ட்டே வந்துட்ட. ஹ, எனக்கு நேரமே சரியில்லை.
உனக்கு நேரம் சரியாக தான் இருக்கு, எனக்கு தான் நேரம் சரியில்லை.
யோ மானே, எங்கே போற?
அக்கா வீட்டுக்கு போகிறேன்.
வா, டீ சாப்பிடாம போலாம்.
இப்போத்தான் மானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன்.
அட சாப்பிட வேணான்னு தான் சொன்னேன். போ மூதேவி, ஓசிலன்னா மூத்திரத்தை கூட குடிப்பேன்.
இந்தாங்க. தேங்க்ஸ்ண்ணா. Excuse me.
யோ மானே, இங்கிலீஷ் பேப்பர் வாங்கி வையான்னு உன்னை எத்தனை தடவை சொல்கிறது? எந்நேரமும் தமிழ் பேப்பர்லேயே படிச்சுட்டு இருக்க முடியுமா?
ஹலோ, உங்களை தாங்க.
யாரையா
ஏங்க உங்களை தாங்க,
யாரு? என்னையவா?
உங்களை தாங்க.
என்ன விஷயம்?
இங்கே பக்கத்தில் ஸ்கூல் எங்கே இருக்கு?
ஸ்கூலில் படிக்கிறீங்களா? இவ்வளோ லேட்டாக போகிறீங்க, ஹோம்ஒர்க் சரியாக எழுதலையோ?
ஏங்க என்னை பார்த்தா ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு மாதிரியாங்க இருக்கு. ஸ்கூல் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
Sorry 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 ma'am. This is a school only straight, அப்புறம் ஒரு ரைட், ஒரு turning, left side Vinayagar temple coming soon. Very nice but very dangerous Vinayagar. Today Monday, முந்திரி போட்ட பொங்கச்சோறு. Temple right, two trees, one தென்னை மரம், ஒன் மாமரம். And back side this is a school. You can go, but what a work. ஆயாவா, பியூனா, இல்லை வார்டனா? What is a work?
ஏங்க நான் இந்த ஸ்கூலுக்கு இங்கிலீஷ் டீச்சராக வந்திருக்கேங்க. நான் டீச்சருங்க.
Oh teacher, very nice very nice. நானும் இங்கிலீஷ் மீடியம் தான். எனக்கு எல்லா மொழியும் தெரியும். இங்கிலீஷ், ஹிந்தி, குஜராத்தி, மராத்தி, பெங்காலி, வங்காளி, ரங்கீலா, பானிபூரி, எனக்கு எல்லா மொழியும் தெரியும். இந்த ஊர்லே அதிகமாக படித்தது நான் தான். எனக்கு பல லாங்குவேஜ் எனக்கு தெரியும்.
ஆமாம், இங்கே ராஜபாண்டியன்றது யாரு?
செத்தான்டா எலி குஞ்சு வாயன்.
என்னங்க கேட்டீங்க? ராஜபாண்டியன் எதுக்கு கேட்குறீங்க?
இல்லை, ஊருக்கு வந்தோடனே அவரை தான் போய் பார்க்க சொன்னாங்க, அதான் கேட்டேன்.
இந்த விஷயத்தை முன்னாடியே சொல்றது இல்லையா? இந்த விஷயம் ராஜபாண்டியன் எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்னை என்ன நினைப்பாரு? ஸ்கூல்ல நான் கொண்டு விடுறேன், வாங்கக்கா வாங்கக்கா.
இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும், இப்போ நானே போய்க்கிறேன், பரவாயில்ல இருக்கட்டும்.
இல்லை இல்லை வாங்கக்கா.
சரிக்கா சரிக்கா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்க்கா, இங்கே நடந்த எந்த விஷயத்தையும் அண்ணனுக்கு தெரிய வேணாம், எதுவும் சொல்லிடாதீங்கக்கா.
ம் சொல்லுங்க. ம் சரி
அக்கா அக்கா சொல்லிட மாட்டீங்களே?
சரி.
அண்ணன் என்னைய கொண்டே போடுவார். நான் ரொம்ப பச்சை மண்ணுக்கா, அடி தாங்க மாட்டேன்.
இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
நீங்கள் வந்ததை அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ சரி, கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஆ ஆ ஆ சரி, கண்டிப்பாக.
ஆ சரிக்கா சரிக்கா, வர்றேன்க்கா. நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஓகே, கண்டிப்பாக.
வரேன்.
டீச்சர், நம்மளுக்கு எந்த ஊரு?
அண்ணே எனக்கு கும்பகோணம், அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ஊருக்கு மாற்றிருக்காங்க.
அப்படியாம்மா? நல்லதும்மா நல்லதும்மா. இப்போல்லாம் பசங்க எங்கம்மா பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க? அவன் அவன் செல்ஃபோனை பார்த்தே கெட்டு போகிறாங்க.
அண்ணே, எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அதில் நல்லது மட்டும் எடுத்து விட்டோம்னா நல்லதே நடக்கும். மாணவர்களை உருவாக்குவதற்கும் அவங்கள மாற்றுறதுக்கும் ஒரே மருந்து எங்களை மாதிரி ஆசிரியர்கள் தான். கண்டிப்பாக மாணவர்களை மாற்றவும் முடியும், மாணவர்கள் மாறவும் முடியும்ண்ணே.
நல்லா பேசுகிறம்மா.
டீச்சர் ஆச்சே, நல்லா பேசலன்னா நமக்கே பாடம் எடுத்துட்டு போயிடுவாங்க. சரிண்ணே, வரேன்.
இருமா, ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு போம்மா. நம்ம கடையில் டீ நல்லாயிருக்கும், சாப்பிடுமா.
சரிண்ணே.
பக்கத்தில் தான் பள்ளிக்கூடம். டீ வேணும்னா சொல்லுமா, நான் ஆரம்பிச்சுட்றேன்.
அப்படியாண்ணே? கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
தாய்மாரே, இதனால ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவன்னா, மேல தெரு சிங்கராசு மேல கீழே தெரு கருப்பையா பிராது கொடுத்துருக்காப்ல. இதனால ஊர் தலைமையில வெத்தலை பாக்க வச்சு அழைச்சிருக்காங்க. நம்ம ஊரு பெருசுங்க சிறுசுங்க எல்லாருமே மாயாண்டி கோயில் ஆலமரத்துக்கு அடியில பஞ்சாயத்து இருக்கு. எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க தாய்மாரே.
என்னண்ணே சொல்லிட்டு போறாங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, மேலே தெரு சிங்கராசா மேலே கீழே தெரு கருப்பையா பிராது கொடுத்துருக்காப்புல. அதுக்கு தான் பஞ்சாயத்து வர சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க.
என்ன பஞ்சாயத்து?
மேலே தெரு சிங்கராசா ஒரு குடியாரன், கீழே தெரு கருப்பையா பண்ணிட்டு அதை வம்பு பண்ணியிருக்கான்.
ஆ
அதுதான் பஞ்சாயத்து. இந்த சிங்கராசா அவன் கூட்டாளியும் பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பு இருக்கிறதே ஒரு வேலை.
ஓ, பொம்பளை பிள்ளை கிட்ட போய் வம்பு பண்ணியிருக்காங்க. போலீஸ்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போலீஸ் கீலீஸ்னு போனால் ரொம்ப செலவாகும். அதனால் இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணி முடிச்சுக்கிடுவாங்கம்மா. பொம்பளை பிள்ளைங்களாம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு ஏறி இறங்க முடியாதுல்ல. ஊருக்குன்னு ஒரு மரியாதை கட்டுப்பாடெலாம் இருக்குமா. அதனால இவங்களே பேசி பஞ்சாயத்தில் முடிச்சுக்கிடுவாங்கம்மா. ஆனால் ஒன்றுமா, இந்த பஞ்சாயத்து நல்லபடியாக முடியுமானான்னு தெரில. ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுமா.
என்ன பிரச்சனை?
சிங்கராசும் கருப்பையாவும் வேற வேறு ஆளுங்க. அப்படி இருக்கும்போது சிங்கராசா கருப்பையா கொண்டாடிட்டு போய் வம்பிழுத்துட்டான். ஊரில் பல பிரச்சனை. ஏற்கனவே ஓஞ்சாதி ஏன் ஜாதின்னு கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் சிங்கராசா போய் கருப்பையா பொண்டாட்டிட்ட பிரச்சனை பண்ணா அவங்க சும்மா இருப்பாங்களா? என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பு பண்ணுறது தப்பு தானே. அதனால் எனக்கு இந்த பஞ்சாயத்து இன்னைக்கு நல்லபடியாக நடக்குமான்னு எனக்கு தோணலை.
ஓ, அப்போ அந்த மாயாண்டி கோயில் ஆலமரம் எங்க இருக்கு?